போய் உட்கார்ந்தார்ல. உண்மையிலே பாருங்க, ஏரியில தண்ணி வந்தா அது அந்த காலம், லாரியில தண்ணி வந்தா இந்த காலம். குடிக்க கூட தண்ணி இல்ல. என்ன பேச்சு கேட்டு என்ன பேச்சு சொல்லுங்க.
இதை விட நான் சொல்றேன் பாரு, நம்ம பஸ்ல ஏறினோம்னா பிரயாணி, பசு நம்ம மேல ஏறிச்சுன்னா பிரியாணி, அவ்வளவுதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, பண்பாடு இல்ல, கலாச்சாரம், நாகரிகம் எதுவுமே சரியில்லை அந்த காலத்துல. அந்த காலத்துல எல்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உட்கார்ந்தாரே. உண்மையிலே இந்த காலத்துல ஒரு பாட்டாவது ஒழுங்கா கொடுத்துருக்காங்களாங்க?
என்ன பாட்டு கொடுத்தான்?
ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தா.
லா லா.
ஏ அபு சார், விளக்கு வச்ச நேரத்துல மாமே வந்தா, அப்ப மத்தியானம் யார் வந்தா?
உனக்கு தானே தெரியும்,
காலையில யார் வந்தா?
சொல்லு.
ஒரு பண்பாடு இந்த காலத்துல இருக்காங்க. ஆனா ஒரு பண்பாட்டை அந்த காலத்துல எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி?
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலைன்னு சொன்னாங்க.
ஆஹா,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை,
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை.
இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். ஆ, பாதி கண்களை மூடி திறந்தால் பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளியில் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம். காலை என்பதே துன்பம், இனிமேல் மாலை ஒன்றுதான்
ஆஹா ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்பா. அருமையான பாட்டு.
உண்மையில நடுவர் அவர்களே, அவர் பண்பாடு கலாச்சாரம் நாகரிகத்தை அந்த காலத்துல நல்லா தானங்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே காதலிக்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சவனுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு இந்த காலத்துல.
என்ன வித்தியாசம்?
உண்மையிலே இந்த காலத்துல காதலிக்கிறவன் போனை வச்சுக்கிட்டு தேனா பேசுவான் ரோட்ல. ஆனா கல்யாணம் முடிச்சவன் ரோட்ல தானா எங்க எங்கன்னு பேசிக்கிட்டு திரியிறானே. இந்த காலம் நல்ல காலமா நடுவர் அவர்களே?
இப்ப நான் சொல்லவா?
சொல்லுங்க,
நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன சார் வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம்தான்.
ம்
போயிட்டு வாங்க அப்படின்னா நல்ல காதல், போயிட்டாரு வாங்க அப்படின்னா அதான்டா கள்ள காதல்.
ம்
இதான் வாழ்க்கை.
ஆனா உண்மையிலேங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை, உண்மையான குடும்ப உறவுகளுக்கு வாழ்க்கையில் என்றைக்குமே மரணம் இல்லைங்கிறத அழகா அந்த காலத்துல ரொம்ப அழகா சொன்னாங்க பாருங்க. தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா சொன்னாங்க.
ஆஹா
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா,
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா, அருமையான குரல் வளம்.
நன்றி நடுவர் அவர்களே.
அங்கிட்டே நின்று திரும்பாதிய, அது அப்படியே பேசுறது உங்களுக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அருமையான குரல் வளம். நீங்க நாலு படத்துல தானே பாடியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
பாப்பம்பட்டி வந்துட்டு இல்ல, எங்கள் மக்களுடைய அன்பாலும் ஆசையாலும் நீங்க நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்.
சரி,
வாழ்த்துறம்மா, நூறு வயசுக்கு மேல வாழணுமா.
நன்றி நடுவர் அவர்களே.
நீ எத்தனை வயசுல வாழணுமோ உன் புருஷன்ட்ட போய் கேளு. நாங்களா அடைச்சான்? நான் இருக்கும் வரை நீ இருப்பாய் மாப்பிள்ளை. நீ எனக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்து அவங்களெல்லாம் முடிச்சு விட்டு வா தம்பி. நீ என்னோடவே வந்துரு, வாசிக்க ஆள் தேவைப்படுது. துணைக்கு திருவேங்கடத்தை கூட்டிட்டு வந்துரு. நான் புளுட்டுக்கு ஆள் தேவைப்படுது இங்க.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, காதல்ங்கிறது எவ்வளவு புனிதமான விஷயமுங்க. காதல் என்பது ஆணை பெண்ணும் பெண்ணை ஆணும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வசந்தமாக மலர்வது காதல். அப்படிப்பட்ட காதலை இன்னைக்கு ஒரு பையன் எப்படி தெரியுமா எழுதுறான் காதல் கவிதை? தமிழை நேசித்தேன் தமிழ் பிறந்தது, தமிழ் செல்வியை நேசித்தேன் குழந்தை பிறந்ததுன்னு எழுதுறான்.
அது மட்டும் கிடையாதுங்க, வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்ங்கிறானே, இது நல்ல காதலா நடுவர் அவர்களே?
ஆஹா ஆஹா, வெள்ளத்தோடு வெள்ளம் சேர்ந்தால் கடல்,
ஆனா கடல், உள்ளத்தோடு உள்ளம் சேர்ந்தால் காதல்.
உள்ளம் சேர்ந்தால் ஆவலார் கோயில போட்டான் குடல். அப்படி சாப்பிட்டேன்.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு குடும்பம்ங்கிறது எவ்வளவு அழகானதுங்க, மாமாங்கிறது எவ்வளவு அழகான விஷயம் நடுவர் அவர்களே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாய் மாமா இல்லாம இன்னைக்கு ஏதாவது ஒரு விழா கொண்டாட முடியுமா?
முடியாது.
அந்த மாமாவை இந்த காலத்துல வர்ற பாட்டு ஒரு பண்பாட்டோட கொடுத்துருக்காங்களா? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஏய் மாமா, ஏ மாமா வரியா வரியா, ஏய் உம்மா, ஏ உம்மா தரியா தரியா. அதுல இடையில ரெண்டு வரி வரும் நடுவர் அவர்களே.
இடையில வருது.
அந்த கதாநாயகியை வீடு மேல தெருல இருக்கான், கதாநாயகி வீடு கீழே தெருவுல இருக்கான். இன்னைக்கு அந்த பாட்டை எழுதுற குடும்பம் நடுத்தருல கிடக்கு இந்த காலத்துல, அதுக்கு வக்காலத்து வேற. ஆனா இதே மாமா வச்சு அந்த காலத்துல பண்பாட்டை எப்படி தெரியுமா சொன்னாங்க?
எப்படி கொடுத்தான்?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா, சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. சிட்டு போல பெண் இருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. தாலி கட்டு முன்னே மேல கை படலாமா. மாமா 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 ஏமா ஏமா ஏமா. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே. ஒன்றாகி ஒன்றாகி உறவுகளை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றவர்கள் பிடிக்கலாமா? இதை உணராமல் தெரியாமல் புரியாமல் இந்த காலத்துக்கு ரெண்டு பேரும் புலம்ப வரலாமா? மாமா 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 ஏமா ஏமா ஏமா. நீ அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகளா இருந்தாலும் கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டு கையப்பிடின்னு பண்பாட்டு அன்னைக்கு சொன்னாங்க நடுவர் அவர்களே. ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க.
அப்படியா?
மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாக்கா முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்த
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியே தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அந்த அம்மாவுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே, இதுக்கு என்னங்க குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரச்ச மாதிரி இருக்குக்கா. அதுவும் பிசிறு அடிச்சு பேந்து போய் கிடக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோன்னா அப்படி ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று யாத்தான் டெய்லி காலையில ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாருக்கா.
என்ன சொன்னாரு?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கு, நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
இதுக்கு பேர் தான் விடியா முஞ்சிக்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடியறது என்னால அந்த காலத்து பாட்டுனால.
மைக் டெஸ்டிங். நல்ல விடிய விட சொல்றேன், ஒன்னும் அவசரம் இல்லை.
பால் வண்ணம் பருவம் கண்ட மாதிரி விடியும் பாருங்க.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் எங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் முந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா. கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா.
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்ல என்னும் இல்லையா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, இருதய மாரி ஆஹா ஆஹா. அருமையா பாடணுமா?
ஆனா உண்மையிலே ஒவ்வொரு குடும்பமும் பண்பாட்டோட அந்த காலத்துல வாழ்ந்தோம் நடுவர் அவர்களே. உண்மையிலே பாருங்க, எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல,
ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்குமா?
ஹலோ,
என்ன நாளா?
உண்மையிலே நடுவர் அவர்களே, திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டார்.
ஏன் வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
இங்க வாடா அப்படி தாங்க கூப்பிடுவாரு. ஏன் தெரியுமா?
எல்லாம் கல்யாணம் ஆகி ஆறு மாசம் வரைக்கும் உளருவாங்க. வாடி என் செல்லம் என் சுச்சு என் சுச்சும்பாங்க. ஒரு புள்ள பிறக்கட்டும் போடி சனியை முடிச்ச விளையாண்டுருவாங்க. அவ்வளோதான். அது வரைக்கும் கொஞ்சம் வாங்கி நம்மால் என்னன்னா கொஞ்சம் வாங்கி தெரியுமா?
ஏ
என்ன அவசரம் ஊருக்கு போறியா? ஆ பேசு.
உண்மையில நடுவர் அவர்களே, ஏன் தெரியுமா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏன்
ஏன் தெரியுமாக்கா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாரு?
ஏம்மா
என் முகம் வாடி போயிருமா நடுவர் அவர்களே.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்? ஏற்கனவே தாரை விட்டு கலக்கி அடிச்ச மாதிரி தான் நிற்கிறேன். இதுல வாடுதான் வாடுது.
உண்மையிலே நானும் ரொம்ப பண்பாடு உள்ள பிள்ளைங்க.
சொல்லிக்க அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படியே கண்ணுக்கெல்லாம் மை போட்டு ரொம்ப அழகா இருப்பேன் நடுவர் அவர்களே.
ஆ ரொம்ப அழகான்னு சொல்லாத, ரொம்ப அகலமா இருப்பேன்னு வேணா சொல்லு.
நடுவர்களே, இப்ப அப்படி ஆயிட்டேன்.
இப்ப எப்படி ஆயிட்டியோ?
உண்மையில நடுவர் அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போடுவேன் எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது. ஆனா என்னைக்கு எங்க அத்தானை கல்யாணம் முடிச்சோன்னா அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன்.
ஏன் கண்ணுக்கு மை போட மாட்டீங்க?
ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஏன்?
ஏன் தெரியுமாக்கா? அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமா?
புருஷன் பொண்டாட்டினா இப்படி இருக்கணும். நீலாம் வீட்டை விட்டு கிளம்பி ஒன்றரை மாசம் ஆச்சு, உன் பொண்டாட்டி ஒரு மிஸ்டு காலாவது விடுதாடா?
ஆமா.
நீனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு உக்காந்துருக்க.
ஆனா அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படியே சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தாக்கா குடிப்பேன்.
ஆடியாத்தி ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருக்கா என்ன?
என்ன சார் நான் சொல்லவே சார், ஆத்தி ஆத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன் சார். ஏன் தெரியுமா சார் அப்படி ஆத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குடிப்பேன்? அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்கார், அவருக்கு சுற்றும் இல்ல சார்.
அவரை இறக்கி விடுமா, வெளியே தெருவ போயிட்டு வரட்டும் பாவம். பரதேசிமான ஆள். அவன் என்னடா கண்ணுக்குள்ள உட்காந்துருக்கேன், நெஞ்சுக்குள்ள உட்காந்துருக்கேன். போன வாரம் பாக்குறேன் புதுக்கோட்டை கக்குசுல உட்காந்துருக்காட்டான். அவன் உட்காராத இடமே கிடையாது போல இருக்குடா.
உண்மையில.
கடைசியில திருக்கோரணத்துல சுத்திக்கிட்டு திரான்டா. அப்புறம் அன்னைக்கு பாக்குறேன் ரயில்வே கேட்டில் உட்காந்துருக்கிறேன். நேற்று பாக்குறேன்டா.